ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாதுளையோட நன்மைகள் வந்து பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மாதுளை வந்து சாப்பிட்றதுனால உடல் ஆரோக்கியம் வந்து மேம்படுதுங்க. இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தும். ரெண்டாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அலர்ஜி வந்து எதிர்த்து போராடுது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நினைவாற்றலை வந்து நமக்கு வந்து அதிகரிக்குது. அதாவது படிக்கிற குழந்தைங்க வந்து இதை சாப்பிட்றதுனால நல்லா வந்து நினைவாற்றல் வந்து மெமரி வந்து நல்லா பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இது அதிகம் எடுத்துக்கிறதுனால நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா வச்சுக்குதுங்க. நம்ம ஏஜிங்கை வந்து தடுக்குது. அதாவது அது சின்ன வயசுலேயே நமக்கு வந்து முதுமை தோற்றம் வந்து இருக்கும், அதை வந்து இது வந்து சரி பண்ணுது. இதில் வந்து பொட்டாசியம் அதிகம் இருக்கிறதுனால நமக்கு வந்து சிறுநீரக கோளாறு இருக்கிறவங்க வந்து இதை கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க, எடுத்துக்காதீங்க, லைட்டாக சாப்பிட்டுக்கோங்க. அப்புறம் இது வந்து புற்றுநோய் செல்களை வந்து எதிர்த்து போராடுதுங்க. அதாவது புற்றுநோய் வர்றதை வந்து கொஞ்சம் தடுக்குது. அதனால இதை நம்ம சாப்பிட்லாம் தாராளமாக. வயிற்றுப்புண் வந்து சரி பண்ணி கொடுக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நிறைய பெனிஃபிட்லாம் இருக்குங்க. கண்டிப்பாக அதெல்லாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அடிக்கடி இந்த ஜூஸ் எடுத்துக்கிறதுனால உங்களோட ஸ்கின்னோட கொலாஜின் வந்து நல்லா பூஸ்டப் பண்ணி கொடுக்குங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த ஜூஸ் எடுத்துக்கிறதுனால அந்த முகத்தில் இருக்கிற பிம்பிள்ஸு, பிக்மெண்டேஷன், இந்த ஸ்கின்னோட இது எல்லாமே சரி பண்ணி கொடுக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.